Hi, welcome to Tanvikka Aari Gallery. நான் உங்கள் பானுப்பிரியா. இன்றைக்கி இந்த சேர் டைப் பாக்ஸ் ஸ்டாண்டில் வந்து எப்படி வந்து cloth ஃபிக்ஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோம். இந்த மாதிரி வந்து நான் வந்து நம்ம வந்து ட்ரேசிங் பண்ணிட்டோம், அதுக்கப்புறம் வந்து போட்டுக்கலாம். ஜஸ்ட்டு வந்து நெக்லைன் மட்டும் ட்ரா பண்ணிட்டோம், நம்ம வந்து செட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு எப்படி செட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். ஃபஸ்ட்டு வந்து ஒரு சைடு கொஞ்சம் லாங்காக இருக்கும், அந்த சைடு வந்து ஃபஸ்ட்டு எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு துணியை வந்து இந்த மாதிரி நீட்டாக ஒரே மாதிரி நேராக வர்ற மாதிரி போட்டுக்கோங்க. போட்டுட்டு ஒவ்வொரு கிளிப்பாகவும் இங்கே வந்து நம்ம வந்து ரொம்ப இழுத்து வச்சு வந்து போட முடியாது. ஃபஸ்ட்டு வந்து ஒரே ஒரு பக்கம் போடுங்க. நான் மொத்தம் வந்து ரெண்டு பாக்ஸ் கிளிப்பு வந்து யூஸ் பண்ணுறேன். இந்த இந்த மாதிரி வந்து கிளாத்தை வந்து லேசாக அப்படியே இழுத்து விட்டு இழுத்து விட்டு சிங் அப்படியே நேர் கோடில் நம்ம வந்து ஃபஸ்ட்டு வந்து கிளிப்பை வந்து இந்த மாதிரி ஃபிக்ஸ் பண்ணிக்கணும். நான் வந்து ஒரு பக்கம் வந்து ஏழு கிளிப்பு வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்கேன். நெக்ஸ்ட்டு வந்து அடுத்த சைடு பக்கத்தில் இது வந்து கொஞ்சம் சின்னதாக இருக்கும், லென்த்து வந்து கொஞ்சம் சின்னதாக இருக்கும். அதாவது அது வந்து இது வந்து டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சு, இது வந்து eighteen inch, sorry sixteen inch. இந்த சைடு வந்து ஃபஸ்ட்டு வந்து இந்த பக்கமும் அதே மாதிரி தான். துணியை வந்து ரொம்ப இழுக்கக்கூடாது. கரெக்டாக அந்த நேர்கோடு இருக்கா, இந்த நேர்கோடில் அப்படியேவும் அந்த சுருக்கமே இல்லாமல் ஜஸ்ட்டு பிடிச்சி பிடிச்சி அந்த நேர் கோடை மட்டும் பார்த்துக்கோங்க. அந்த கோடு மேலேயே வந்து அந்த கார்னர் வர்ற மாதிரி ப்ளேஸ் பண்ணிக்கிட்டு நம்ம வந்து இந்த அளவுக்கு மட்டும் ஃபஸ்ட்டு வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கணும். இந்த மாதிரி ஃபிக்ஸ் பண்ணும்போது பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து ட்ரேசிங் பண்ணிங்கனாலும் அந்த ட்ரேசிங்கோட ஷேப் வந்து மாறாமல் இருக்கும். நான் வந்து இந்த சைடு ஃபஸ்ட்டு வந்து செவன் போட்டேன்னா இந்த பக்கம் வந்து ஃபைவ் போட்டுக்கிறேன். இப்போது அப்படியே ஆப்போசிட் சைடு, அதாவது அந்த பெரிய சைடு இருக்குல்ல, அதுதான் அந்த டுவெண்ட்டி ஃபோர் இன்ச் இருக்குல்ல. இப்போ வந்து நம்ம எப்படி கவனமாக இது பண்ணணும்னா, இந்த கிளிப்புக்கு அப்படியே ஆப்போசிட்டில், இந்த கிளிப்புக்கு அப்படியே ஆப்போசிட்டில், இந்த கிளிப்புக்கு அப்படியே ஆப்போசிட்டில் அந்த மாதிரி தான் ப்ளேஸ் பண்ணணும். ஃபஸ்ட்டு வந்து ஃபஸ்ட்டு கிளிப்புக்கு அப்படியே ஆப்போசிட்டில் துணியை நல்லா இந்த இந்த மாதிரி நல்லா கையை வச்சு நல்லா ப்ரெஸ் பண்ணி நல்லா டைட்டன் பண்ணிக்கோங்க. அப்படியே அந்த கிளிப்புக்கு நேராக வந்து கிளிப்பு போடும்போது உங்களுக்கு வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும், ஃபினிஷிங்கும் நல்லாயிருக்கும், உங்களுக்கு எங்கேயுமே சுருக்கம் விழுகாது. இந்த இங்கே நடுவிலலாம் வந்து ஒரு கோடு தெரியுதா, அதெல்லாம் நீங்கள் வந்து ஒரி பண்ணாதீங்க. ஃபஸ்ட்டு வந்து அந்த கிளிப்புக்கு நேராக கிளிப்புக்கு நேராக மட்டும் போடுங்க. ஸோ டோட்டலாக இந்த பக்கம் செவன் கிளிப்பாக அதே அந்த பக்கமும் அதே மாதிரி செவன் கிளிப் வரணும். ரெண்டு கிளிப்புக்கும் நடுவில் உள்ள கேப் வந்து கரெக்டாக விடுங்க. எந் இந்த பக்கம் எப்படி விட்டுருக்கோமோ அதே அளவுக்கு அந்த பக்கம் விட்டுக்கோங்க. விட்டுட்டு இந்த அளவுக்கு நல்லா டைட் பண்ணிக்கிட்டு நல்லா ஃபிங்கர்ஸில் வந்து நல்லா டைட்டு கொடுத்துட்டு நீங்கள் இந்த மாதிரி வந்து கிளிப்பு வந்து மாட்டணும். இந்த மாதிரி மாட்டிக்கிட்டே வரும்போதில் அந்த பக்கம் வந்து நல்லா அயன் பண்ணி விட்ட மாதிரி நல்லா நீட்டாக எடுத்துக்கிட்டே வாங்க. ஸோ ஓரளவுக்கு முடிஞ்சிடும். இந்த சைடு வந்து ஏழு கிளிப்பு போட்டு முடிஞ்சிடும். இப்போது நெக் இந்த கார்னரில் ஒரு கிளிப்பு போட்டுக்கோங்க. இப்போது இந்த இதுக்கு ஆப்போசிட்டில் வருது பாருங்கள், இதுதான் கம்ப்ளீட்டாக நல்லா டைட் பண்ணி ஃபிக்ஸ் பண்ணணும். இதுவும் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு அப்புறம் எங்கன எங்கன வந்து நமக்கு வந்து சின்ன சின்னதாக இந்த மாதிரி கேப் தெரியுதோ அந்த இதை வந்து ஃபில் பண்ணிக்கலாம். இப்போ இந்த இடத்த வந்து கரெக்டாக நல்லா வந்து டைட் பண்ணி கிளிப்பு வந்து போடணும். நான் வந்து ஸ்டாண்டை வந்து மொதல் வந்து கொஞ்சம் டைட் பண்ணாமல் விட்டுட்டேன். அதை வந்து நீங்கள் வந்து ஒரு ஸ்பானர் வச்சு டைட் பண்ணிங்க அப்படின்னா டைட் ஆயிரும். இந்த